இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லஞ்ச் மெனு முள்ளாங்கி கீரை பொரியல், அப்புறம் முள்ளாங்கி முட்டை, மண்ணீரல் சௌ சௌ தொக்கு. இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். முள்ளாங்கி கீரை எப்படி பண்ணுறதுன்னு முதல்ல பார்ப்போம். அதுக்கு ஒரு சின்ன கடாயில் கொஞ்சமாக எண்ணெயை விட்டு ஒரு காஞ்ச மிளகா, கால் ஸ்பூன் கடுகு போட்டு தாளிச்சுக்கோங்க. நான் ஒரு வெங்காயத்தில் பாதியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட நாலு பல்லு பூண்டு அதையும் போட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. கீரையை கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் வதங்கின உடனே எடுத்து வச்சிருக்க கீரையும் போட்டு வதக்கி விடுங்க மீடியம் ஃப்ளேமில். கீரை சுருண்டு வரும். சுருங்கின உடனேயே மூடி போட்டு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேக விடுங்க. கீரை வெந்த உடனேயே கீரைக்கு தேவையான உப்பு, அப்புறமா நான் வேர்க்கடலையை ஒரு டேபிள் ஸ்பூன் ரோஸ்ட் பண்ணி பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோடு போட்டு நல்லா பெரட்டி விடுங்க. அஞ்சு நிமிஷம் வதக்குனீங்கன்னா முள்ளாங்கி கீரை பொரியல் ரெடி. முள்ளாங்கி கீரையோடு வந்த ரெண்டு மீடியம் சைஸ் முள்ளாங்கியை நான் திருவி எடுத்து வச்சுருக்கேன். அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெயை விட்டு ஒரு காஞ்ச மிளகா, கால் ஸ்பூன் ஜீரகத்தை போட்டு தாளிச்சுக்கோங்க. அந்த மீதி வச்சுருக்க பாதி வெங்காயத்தையும் கட் பண்ணி கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு வதக்கி விடுங்க. திருவி வச்சிருக்க முள்ளாங்கியை இதில் போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. உப்பு முட்டைக்கும் சேர்த்து போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் வேக விடுங்க. முள்ளாங்கி வெந்ததுக்கு அப்புறமா இதுக்கு ரெண்டுலேருந்து மூணு முட்டை நம்ம ஆட் பண்ணலாம். நான் மூணு முட்டை யூஸ் பண்ணியிருக்கேன். மூணு முட்டையை அடித்து ஊற்றிக்கோங்க. கிளறி விட்டிங்கன்னா முள்ளாங்கி முட்டை பொடி மாஸ் ரெடி. அடுத்து மண்ணீரல் சௌச்சௌ தொக்கு பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். அதுக்கு கால் கிலோ மண்ணீரலை எடுத்து வச்சுருக்கேன். மண்ணீரலோட எந்த வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணாலும் மண்ணீரல் ஜூஸியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், வெஜிடபிள்ஸும் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், பெரிய சைஸ் தக்காளி, பச்சை மிளகா, ஒரு சௌச்சௌவை எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டு அது கூட மண்ணீரலை போட்டு கலர் மாறுற அளவுக்கு வதக்கி விடுங்க. கலர் மாறின உடனேயே எடுத்து வச்சிருக்க வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சம் உப்பையும் போட்டு வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்கின உடனேயே எடுத்து வச்சிருக்க தக்காளியை போட்டுக்கோங்க.
தக்காளி வேகிறதுக்கு மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. தக்காளி வெந்த உடனே காரத்துக்கு ரெண்டரை டீஸ்பூன் மிளகாய் தூளை போட்டுக்கோங்க. கலரி விட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க சவுச்சவையும் போட்டுக்கோங்க. சவுச்சவும் மண்ணீரலும் வேகிறதுக்கு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேக விடுங்க. நல்லா வெந்து வரும். தயிர் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் முன்னையே சொன்ன மாதிரி வெஜிடபிள்ஸை விட அனிமல் ஆர்கன்ஸ் தான் ஹீமோக்ளோபின் அப்சார்ப்ஷனுக்கு பெஸ்ட்டு. வாரத்தில் ஒரு தடவை சேர்த்துக்க பாருங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டுக்கோங்க. அப்புறமா அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூளையும் போட்டு கிளறி விட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேக விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரும். மண்ணீரல் சௌ சௌ தொக்கு ரெடி. உங்களுக்கு இந்த ரெசிபிஸ் எல்லாம் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.